Hello friends, welcome to my channel Beat Babe episode 7. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க. ஒரு வழியாக லாஸ்ட் எபிசோடில் நம்ம பேபு சார்லி ஒன்றா இருந்துட்டாங்க. ஸோ இங்கே இவங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுல்ல, எல்லாரும் ஜாலியாக ட்ரிங்க் பண்ணிட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. வேணும்னே நார்த்தை ஒரு ஒருத்தர் ஓட்டிகிட்டே இருக்கா, அடுத்த கிங்கு நான் தான் அப்படின்னு சொல்லி நார்த்து காமெடி பண்ணிட்டு இருக்கான். போதுண்டா ஓவரா தாண்டா பண்ணுற, முடியலடான்னு சொல்ல, நான் மட்டும் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருந்தேன் பேபை பீட் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்கிறான். ஸோ எல்லாரும் இப்படி மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்க சோனிக் பேசுறதுக்கு மட்டும் எதுவுமே ரியாக்ஷன் கொடுக்காம நார்த் இருக்கிறான். டே என்னடா ஆச்சு, ரெண்டு பேரும் ஏன்டா இப்படி இருக்கீங்க, சீக்கிரமா சேர்ந்துருங்கடா, இப்படி சண்டை போட்டே இருக்காதீங்கன்னு சொல்ல, ஆமா பேபு சார்லி இப்போ ஒன்னா சேர்ந்துருப்பாங்களான்னு ஜெஃப் கேட்க, ஆல்ரெடி எல்லாமே முடிஞ்சிச்சு, அவங்க ரெண்டு பேரையும் ரேஸ்க்கு அப்புறம் மீட் பண்ணல தெரியுமா, ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது, அவங்க ரெண்டு பேரும் அங்கே ஏதோ கில்மா பண்ணிட்டு இருப்பாங்கன்னு சொல்லி ஆலன் சொல்லிட்டு இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து ட்ரிங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. யாருக்கோ ஹார்ட் பிரேக் ஆயிடுச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நார்த்து சோனிக்கு ஒரு செகண்ட் பார்க்க சோனிக்கு அப்படியே அமைதியா இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே அங்கே சார்லியும் பேபும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. பேப் ப்ளீஸ் நான் சொல்றதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க, கொஞ்ச நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க வேணாம்னு சொல்ல, எதுக்கு இப்படி சொல்றேன்னு பேப் கேட்க, எனக்கு கொஞ்சம் திங்க் பண்ண டைம் வேணும்னு சொல்றான். பேபுக்கு கடுப்பா இருக்கு, எல்லாத்தையும் முடிச்சுட்டு எதுக்கு இப்படி பண்ற, உனக்கு இந்த டைம் பத்தாதா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல பேப் எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் வேணும், எனக்கு சரியா தெரியல, உங்க பக்கத்துல நான் இருக்கிறதுக்கு நல்லதா கெட்டதான்னு எனக்கு தெரியல, எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சார்லி சொல்றான். பேபுக்கு தான் அப்படியே கடுப்பா இருக்கு, நீ இந்த மாதிரி பண்றேன்னு எனக்கு தெரியல, என்னை பொறுத்த வரைக்கும் நீ என் கூட இருக்கும்போது நான் பெட்டரான பர்சனா இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா தான் நல்லா இருக்கும்னு தோணுது, ப்ளீஸ் உனக்கு என்ன பிடிக்கலையா, உனக்கு நான் செட் ஆகலையா அப்படிங்கிற மாதிரி பேப் கேட்க சார்லிக்கு ஒரு மாதிரி இருக்கு. சார்லி அவனை திரும்ப ஒரு செகண்ட் பார்த்துட்டு, நீங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க, ஸோ திரும்ப நம்மளுக்குள்ள சண்டை வர வேணாம்னு தோணுது, ஆல்ரெடி நம்ம எல்லாத்தையும் முடிக்கலாம், லேப்ல இருக்க அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும், ரேஸை முடிக்கணும், எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசிக்கலாம்னு சொல்ல, அதுக்கப்புறம் உன் இஷ்டம்னு சொல்லிட்டு பேப் அந்த பக்கம் போக சார்லிக்கு தான் ஒரு மாதிரி அப்செட்டா இருக்கு. நின்று அப்படியே திரும்பி அவனை பார்த்துட்டே இருக்க பேப் கடுப்புல அந்த பக்கம் போயிட்டான். அடுத்த சேம் டைம் இங்கே தான் காட்டுறாங்க அந்த டோனி பையனை தான் வில்லி கிட்ட பேசிட்டு இருக்கான். என்ன நான் உன்கிட்ட என்ன சொன்னாலும் அதை புரிஞ்சுக்க மாட்டியா, எதுக்கு அவனை ஜெயிக்கிற அளவுக்கு நீ விட்ட அப்படின்னு சொல்லி கேட்க வில்லி உடனே சொல்றான், நான் வேணும்லாம் பண்ணல, பட் எனக்கு யாரை பார்த்தும் பயமும் கிடையாது அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரியும், பட் என்னை பார்த்து நீ பயப்படாம இருக்கவே முடியாது, அது உனக்கு தெரியும்ல, நீ ஞாபகம் வச்சுக்கோ, உன்னை கஷ்டப்பட்டு காப்பாத்தி கூட்டிட்டு வந்தது நான் தான், உன்னை கொலை பண்ணவங்க கிட்ட இருந்து உன்னை இந்த அளவுக்கு கூட்டிட்டு வந்தேன், நான் கூட்டிட்டு வரல நீ நேரம் இறந்து போயிருப்பேன்னு சொல்ல, யாரோ ஒருத்தவங்க வில்லியை போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க, மூஞ்சிலெல்லாம் பிளட்டு, வாயிலிருந்தெல்லாம் பிளட்டு வருது, யாரோ ரவுண்ட் அப் பண்ணி நிறைய சண்டை போட்டிருப்பாங்க போல, அதாவது இவன் பாக்ஸர் போல. ஸோ எல்லாருக்கிட்டையும் அடி வாங்கிட்டு அப்படியே கீழே விழுந்து கிடக்குறான், சாகர நிலமையில இருப்பான் போல. அப்ப கூட சார் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காரு. இது எல்லாத்தையுமே டோனி நின்று பார்த்துட்டு இருப்பான். ஸோ அந்த பார்த்துட்டு இருக்க அந்த ஃபைட்டு கொஞ்சம் டீப்பா போயிட்டே இருக்க வில்லி சாகிற மாதிரி ஆயிட்டான். அதாவது ஃபுல்லா அவன் ஆல்மோஸ்ட் இறந்து போற நிலைமையில. ஸோ அப்படியே அவன் கீழே விழுந்திருக்க அப்ப கூட சாருக்கு ஸ்மைல் மட்டும் குறையில, சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கான், எப்ப பார்த்தாலும் கெத்தாக தான் இருப்பான் போல. இதை பார்க்கும்போது டோனிக்கு இவனை கூட்டிட்டு வரணும்னு பக்கத்துல இருக்க ஒரு ஆள்கிட்ட சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி இவனை காப்பாத்தி கூட்டிட்டு போயிருக்காங்க. ஸோ இப்போ உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே டோனி தான். அதனாலதான் வில்லி வந்து டோனிக்காக வேலை பார்க்கறான் போல. வா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி கூட்டிட்டு போக வில்லியும் சரி நம்மளை காப்பாத்துறதுக்கு தான் கூட்டிட்டு போறான்னு நினைச்சு இவன் கூட வந்தா இவன் எதேதோ டெஸ்ட் பண்ணி வில்லிக்கு இருக்கிற அந்த பவர் எல்லாத்தையும் இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சு அவனோட பவர் அவனுக்கு நிறைய கொடுத்துருக்கான். நீ சாகல, உயிரோட தான் இருக்கன்னு சொல்ல டெஸ்டிங்ல பார்க்கும்போது அப்படியே வில்லிக்கு ஒரு மாதிரி இருக்கு. ப்ளீஸ் வேணாம், என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்கன்னு அவன் ஒரு பக்கம் கத்திட்டு இருக்கான். நீ கத்தாத, நீ கண்டிப்பா ஒரு வாரியர், நீ ஜெயிக்கணும், ஜெயிக்க மட்டும்தான் பிறந்த, ஸோ உனக்காக தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்ல அவனுக்கு பவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க லேப்ல ஒர்க் இது தானே, அதாவது ஆல்பாவோட பவர்ஸை இன்க்ரீஸ் பண்றது. அப்படித்தான் வில்லிக்கு பவர் கொடுத்தாங்க. ஆமா ஆமா நான் ஒத்துக்கிறேன், நான் அதை மறக்கவே இல்லை, எனக்கு ரெண்டாவது வாழ்க்கை நீங்க தான் கொடுத்தீங்க, நான் கண்டிப்பா சார்லியே உங்ககிட்ட கூட்டிட்டு வருவேன் அப்படின்னு வில்லி சொல்ல, பார்க்கலாம் அடுத்த டைம் நான் பார்க்கும்போது நல்ல நியூஸா கொண்டு வருவேன்னு எதிர்பார்க்கறேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் வின்னரும் டோனியும் போக வில்லி அப்படியே கடுப்பா முறைச்சிக்கிட்டு இருக்கான். அப்புறம் இங்க எக்ஸாண்டர்ல தான் காட்டுறாங்க. சோனிக்கு ஒரு பக்கம் அவனோட ஒர்க்கு போல ஏதோ பண்ணிட்டு இருக்கான். நார்த் அவனுக்கு ஆப்போசிட்ல உட்காந்து திரும்பி திரும்பி இவனை பார்த்துட்டே இருக்கான். ஆலன் கரெக்டா அங்க வரான். ஆலனுக்கு கடுப்பா இருக்கு, ஏன்டா ரெண்டு பேரும் இப்படி வித்தியாசமா நடந்துக்கிறீங்க, நார்த் என்னாச்சு உனக்குன்னு சொல்லி கேட்க ஒண்ணும் இல்லைன்னு சொல்றான். சோனிக் என்னாச்சு, ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்களான்னு சொல்லி கேட்க ரெண்டு பேரும் எந்த பதிலும் பேசல. அவன் எல்லாம் சண்டை போடல, அவன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறான், நான் அவாய்ட் பண்றான்னு சோனிக் சொல்றான். நான்லாம் அந்த மாதிரி எதுவும் பண்ணல அங்கிள், நான் நல்லா தான் இருக்கேன். அதாவது யாருமே என்னை ஃபோர்ஸ் பண்ணி ட்ரைன் பண்ணு ட்ரைன் பண்ணுன்னு சொல்ல முடியாதுல்ல, அந்த மாதிரிதான் இதுவும்னு சொல்ல, உங்க ரெண்டு பேருக்கு என்னடா பிரச்சனை, முதல்ல பேசி சரி பண்ணுங்க, இந்த மாதிரி குழந்தைங்க மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெஃப் எங்கடா டீன் கூட இருக்கானா, இல்லையே காலையில தான் அவனை இங்க பார்க்கவே இல்லைன்னு சொல்ல அவனும் சுத்தி சுத்தி பாக்குறான். நானும் மார்னிங்ல இருந்து அவனை பார்க்கலாம், அவன் எங்க தாண்டா போனான்னு. அதுக்குள்ள டீன் வரான். ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சான்னு. எல்லா ஒர்க்கையும் முடிச்சாச்சு. சரி பேப் சார்லி எங்க? பேபும் இன்னும் வரல, சார்லி இன்னும் வரல, என்னன்னு தெரியல, நான் கால் பண்ணி பார்த்தேன்னு டீன் சொல்றான். சீக்கிரம் கால் பண்றான்னு சொல்ல ஜெஃப் அப்படியே வந்துட்டு இருக்கான். பின்னாடி சார்லியும் வரான். இதோ வந்தாச்சு அப்படின்னு சொல்ல, வாங்க வந்தாச்சா, பேபோட பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணிட்டியா, ரொம்ப நிம்மதியா இருக்குடான்னு சொல்ல, உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன்னு சார்லி சொல்றான். என்னதுன்னு சொல்ல, எல்லாரும் இங்க இருக்கீங்க, ஸோ எல்லாரும் முன்னாடி நான் ஒன்று சொல்லணும், நான் இதுக்கப்புறம் இந்த டீம்ல இருக்க விரும்பல, நான் இங்கேருந்து போறேன்னு சொல்ல, டேய் என்னடா சொல்ற, ஏற்கனவே நீ பேப் கூட சேர்ந்துட்டா பிரச்சனை இல்லைன்னு பார்த்தா திடீர்னு இப்படி சொல்ற, ஆல்ரெடி எங்களோட ரிலேஷன்ஷிப் வேற இது வேற, ஸோ நான் இந்த டைம் முடிவு எடுத்துட்டேன், இதுக்கப்புறம் நான் இங்கே இருக்க விரும்பல அப்படின்னு சொல்ல, டேய் இந்த சீசன் வரைக்கும் மாதிரி இரு, அதுக்கப்புறம் கூட போடா ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி ஆலன் சொல்ல, சாரி இதுக்கு மேலே என்னால் இதை கன்டினியூ பண்ண முடியாது, I'm sorry bro அப்படின்னு சொல்ல, எனக்கு ரேசிங் ரொம்ப பிடிக்கும் தான் இல்லைன்னு சொல்ல, பட் எனக்கு லேப் ஒர்க் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு தோணுது, ஸோ என்னோட முழு கான்ட்ரிபியூஷனை நான் அதில் தான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், என்னால் இதில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, ப்ளீஸ் என்னை புரிஞ்சுக்கங்கிற மாதிரி சார்லி சொல்ல ஆலனுக்கு தான் கடுப்பாக இருக்கு. ஜெஃபை பின்னாடி நின்று யோசிச்சுட்டே இருக்க, சரி ஓகே உன்னோட விருப்பம், உனக்கு என்ன தோணுதோ அது பண்ணு, சரியா, உன் மைண்ட் எப்பயும் மாத்தினா மாத்திக்க, இல்லாட்டி போ அப்படின்னு சொல்லிட்டு ஆலன் கோச்சிட்டு அந்த பக்கம் போயிட்டான். மற்ற எல்லாருக்கும் கடுப்பா இருக்கு, என்னடா சார்லி இப்படி சொல்லிட்டானேன்னு. ஜெஃப்க்கும் ஷாக்கா இருக்கு. ஜெஃப் அப்படியே சார்லியை பார்த்துக்கிட்டே இருக்க, அதுக்கப்புறம் பேக்கிங்லாம் பண்ணிட்டு கிச்சன் ஐட்டம் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கான் சார்லி. ஜெஃப் கூட இருப்பான் போல, அதாவது தனியாக இவன் ஒரு வீட்டுக்கு ஒரு காண்டோக்கு வந்திருப்பான் போல. அவன் எல்லா திங்ஸும் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கான். ஃபர்ஸ்ட் இருந்தான்ல சேம் அதே காண்டோ போல. நான் போன டைம் இது ஹோட்டல்னு சொல்லிட்டேன், சாரி எனக்கு சரியா தெரியல.
ஸோ என்னடா உன் பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஜெஃப் வேக வேகமாக வரான். ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, ஏ உண்மையே சொல்றா, என்ன ஆச்சு உனக்கு, திடீர்னு இந்த மாதிரி பண்ற, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்ல, என்ன கஷ்டமா இருக்கு, ஏ என் பாய் ஃப்ரெண்ட் இதை நினைச்சு ரொம்ப கவலைப்படுறான்னு சொல்ல, உன் பாய் ஃப்ரெண்டோட மூடை மாற்ற வேண்டியது உன்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு திங்ஸ் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு சார்லி அப்படியே கத்துறான். உனக்கு ஒன்று தெரியுமா, இந்த வில்லி கிட்ட கண்டிப்பா ஏதோ ஸ்பெஷல் சென்ஸ் இருக்குன்னு எனக்கு தோணுது. அப்ப பேப் சொன்னது உண்மைதானா, போய் அவன்கிட்ட மன்னிப்பு கேள்றான்னு சொல்ல, சாரி இப்போதைக்கு என்ன எதுவுமே பேச முடியாது, என்னால முடியல. அந்த வில்லியை அனுப்புனது யார் தெரியுமா, டோனின்னு சொல்ல, என்னது டோனியா, ஏண்டா அப்படின்னு சொல்ல, அன்னைக்கு நான் வில்லியை ஃபாலோ பண்ணிட்டு போனேன், டோனி கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னை சுத்தி இருக்கிற எல்லாரையும் கொலை பண்ணணுமா, அது மட்டும் இல்லாம என்ன கூட்டிட்டு வரணும்னு சொல்லி டோனி சொன்னான். அது எல்லாத்தையும் நான் கேட்டேன்னு சொல்ல, அடப்பாவி போன டைம் பேபி, இந்த டைம் உன்னையாடா, என்னடா நடக்குதுங்கிற மாதிரி ஜெஃப் கேட்க, அதை பத்தி எனக்கு புரியலடா, ஸோ அதுக்காக தான் நான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன், வேணாம் சுத்தி இருக்கிற எல்லாரையும் தள்ளி வைக்கிறதா எனக்கு நல்லது, அதான் நல்லது, ஸோ அதனால இதை இதோட விட்டுறலாம், ரிஸ்க் எடுக்க வேணான்னு சொல்ல ஜெஃபுக்கு ஒரு மாதிரி கடுப்பா இருக்கு. டே நீ ஹீரோவா எல்லாத்தையும் சால்வ் பண்ணணும்னு நினைக்காத, ப்ளீஸ் புரிஞ்சுக்கன்னு சொல்ல, இல்லை இந்த டைம் நான் எல்லாத்துலேயுமே கரெக்டாக தான் இருக்கேன், ஸோ நான் எல்லாரும் விட்டு தள்ளி இருக்கதான் மற்றவங்களுக்கு நல்லதுன்னு சொல்ல, நீ இறந்து போயிட்டா என்னடா லூசு மாதிரி பேசுற, இது இதோட முடியும்னு நினைக்கிறியா, கண்டிப்பா முடியாதுடா, புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஜெஃப் பேச, மறுபடியும் சார்லிக்கு ஒரு மாதிரி இருக்கு. இல்லை என்னால் முடியாது, நான் ஆல்ரெடி டிசைட் பண்ணிட்டேங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்கான். அடுத்து சேம் டைம் இங்க நம்ம ஆலன் சார் அப்படியே அமைதியாக உட்காந்துருக்க ஜெஃப்பும் வரான். எங்கடா போனேன்? ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ஒர்க் இருந்தது முடிக்கலான்னு போனேன். சரி ஓகே வந்துட்டீல, சரி வா, கேரேஜில் ஒரே ப்ராப்ளம் போய்கிட்டே இருக்கு, ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குன்னு சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கு பெயின் இருக்குன்னு சொன்னீங்களே, ஹாஸ்பிட்டல் போனீங்களா அப்படிங்கிற மாதிரி ஜெஃப் கேட்க, போறேன்டான்னு சொல்லிட்டு இருக்க. திடீர்னு பார்த்தா பேப் அங்கே வரான். ஏ பேப் என்னாச்சுன்னு சொல்லி ஆலன் கேட்க, நான் கொஞ்ச நாள் இங்கே ஸ்டே பண்ணிக்கலாமான்னு சொல்லி கேட்க, என்னாச்சு, சார்லி அவனோட திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டான், என்னால் தனியாக தூங்க முடியல, ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, ஸோ எல்லாரும் கூட இருந்தால் கொஞ்சம் ஒரு மாதிரி நிம்மதியாக இருக்கும், நான் கொஞ்சம் இங்கே ஸ்டே பண்ணிக்கலாமா, உங்களுக்கு பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லி ஆலன் கிட்ட கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ எவ்வளோ நாள் வேணாலும் இங்கேயே தங்கிக்கலாம்னு சொல்ல, சார்லி ஏதாவது சொன்னானா? அவன் எதுவுமே சொல்லல, அவன் பாட்டுக்கு போயிட்டான்னு சொல்ல, ஏய் என்னடா ஆச்சு, நீ சார்லி கிட்ட பேசுனியான்னு ஜெஃப் கிட்ட கேட்க, இல்லை சார்லி அதே மாதிரி தான் என்கிட்டயும் பேச மாட்டேங்கிறான், அவன் என்கிட்ட எதுவும் சொல்லலைங்கிற மாதிரி ஜெஃப் போய் சொல்லிட்டான். பட் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்கு. ஜெஃப் ப்ளீஸ் ஒன்னே ஒன்று பண்ணு, என்னோட ஃபியூச்சரை பற்றி சொல்ல அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஜெஃபோட கையை பிடிக்க, சாரி என்னால் இப்போதைக்கு எதுவுமே சொல்ல முடியாது, நான் முடிஞ்ச அளவுக்கு என்னோட பவர் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இப்போ ஸ்டேபிளாக இல்லை, என்னால் உன்னோட ஃபியூச்சர் இப்போ சொல்ல முடியல, ஐம் சாரிங்கிற மாதிரி ஜெஃப் சொல்கிறான். சாரி நான் உள்ளே போகிறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். இங்கே ஆலனும் பேபும் மட்டும் தான் நின்றுட்டு இருக்காங்க. நீ கவலைப்படாத, எதுவாக இருந்தாலும் சரியாயிரும், இன்னைக்கு ஒரு நாள் இங்கே இரு, அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிரும், நீ எப்போ போகணுமோ அதுக்கப்புறம் போய்க்கலாம் சரியான்னு சொல்ல, thanks அங்கிள்னு சொல்லிட்டு பேபி எதுவும் யோசிச்சுட்டு இருக்க, சரி விடுறா வா உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி விடுறா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ஓவரா திங்க் பண்ணாதன்னு சொல்லி ஆலன் அப்படியே பேபை கூப்பிட்டுட்டு உள்ள போயாச்சு. அடுத்த ஆலன் பார்த்தா கிம்மோட வீட்டுக்கு வந்து பிராக்டிஸ் பண்றேங்கிற பேர்ல எதுவும் குத்திட்டு இருக்க, இங்க பாரு உனக்கு பிராக்டிஸ் பண்றதுக்கு யாரும் தான் கிடைச்சதா, ஏன் இந்த மாதிரி பண்றேன்னு சொல்ல, நீ தாண்டா எல்லாத்தையும் ஆரம்பிச்ச, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீ தான் எக்ஸாண்டருக்கு வரமாட்டேன்னு போன, ஸோ உனக்கு தெரியும்ல, அதனாலதான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி ஆலனுக்கு கடுப்பா இருக்கு. நான் ஏன் அந்த மாதிரி பண்ணணும்னு உனக்கு தெரியாதா, நான் மெயின் கேரக்டரா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், நான் சைட் கேரக்டரா இருக்க விரும்பல அப்படிங்கிற மாதிரி கிம்மு சொல்றான். ஆமா கை வலிக்குதுன்னு சொல்ல உடனே கென்டா அவனை கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிறான். எதுக்கு இந்த மாதிரி பண்றீங்க, வலிக்குதுன்னா ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானேன்னு சொல்ல, எல்லாம் இருக்கட்டும்டா, ஆனா எனக்கு ஒரே பிரச்சனையா இருக்கு, என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல, இதுக்கு எல்லா காரணம் இந்த கிம்மு தான் அப்படின்னு சொல்லி கடுப்பா கிம்மு கிட்ட கத்திக்கிட்டு இருக்கான். நான் என்ன பண்றது, ஆமா ஃபர்ஸ்ட் நீ என்னோட டீமை விட்டு போறேன்னு, அப்புறம் இப்ப சார்லி, நான் என்னடா தப்பு பண்ணேன், நான் எதுவுமே தப்பு பண்ணல, ஏன்டா எல்லாம் என்னை விட்டுட்டு போறீங்கன்னு சொல்ல, நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல புரிஞ்சுக்கோ, நான் ஃபர்ஸ்ட் வரணும்னு ஆசைப்படுறேன், ஸோ அதுக்கு தான் இதெல்லாம் பண்றேங்கிற மாதிரி கிம் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கான். ஸோ இப்போ பெட்டரா இருக்கா, கொஞ்சம் திட்டுறதுனா கூட திட்டிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் யோசிச்சுக்கோங்க, இப்படி ஸ்ட்ரெஸ்ஸாக போய் ஒர்க் பண்ணாமல் முதல்ல ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்ல, நான் அவ்வளோ ஈஸியெல்லாம் இதை விட மாட்டேன்டா, கண்டிப்பாக இதை விடவே மாட்டேன், நான் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வந்துட்டேன்னா க்ரூ மெம்பர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் ரேசஸ் உங்கள் இஷ்டத்துக்கு வருவீங்க போவீங்க, மற்றவங்கெல்லாம் பாவம்னு சொல்லிட்டு மறுபடியும் போகிறான். ஏய் இரு, மறுபடியும் எதுவும் பண்ண வேணாம், வெயிட் பண்ணு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்க கென்டா மாதிரி ஆயிடுவீங்க. ஆமாடா கென்டா மாதிரி நான் ஏன்டா ஆறேன், ஒன்றும் இல்லை, நீ தாண்டா பிரச்சனைக்கு காரணம், முதல்ல முதல்ல என் ஸ்ட்ரெஸ் ஆரம்பிச்சதே உன்கிட்ட இருந்து தான், எதுக்குடா டீமை விட்டு போனேன்னு சொல்லிட்டு மறுபடியும் கிளவுஸை போட்டுட்டு ஆலன் குத்துறக்காக போயிட்டான். டேய் புடிடா புடிடா, இந்த கையில நல்லா போட்டு விட்றா அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி கிம் அவனுக்கு போட்டு விட கென்டா அப்படியே அமைதியா திரும்பி நின்றுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் பீட்டு வர சொல்லியிருப்பான் போல கென்டாவையும் கிம்மையும், கென்டாவை மீட் பண்றதுக்காக. ஸோ கிம்மை தான் கூட்டிட்டு போயிருப்பான். எதுக்கு என்னை வர சொன்னீங்க, ஏன் உங்களோட கிறிஷுக்கு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்ல, ஏன்டா கிறிஷை பத்தியே பேசிட்டு இருக்க, நீ நினைக்கிற மாதிரி அவன் இல்லடா அப்படின்னு சொல்லி பீட்டு பேச வரான். அவன் எப்படி இருந்தா எனக்கு என்ன, எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் இல்லை, அது உங்களோட பிரச்சனை சொல்லுங்கன்னு சொல்ல, நான் உன்கிட்ட முக்கியமா ஒன்று பேசணும்னு தான் வந்தேன், நீ என்கிட்ட ஒரு டேட்டா கொடுத்தீல, ஸோ அது எல்லாத்தையும் நான் போட்டு பார்த்தேன், அது எல்லாத்துல இருக்க லிஸ்ட்டையும் நான் செக் பண்ணிட்டேன், அதுல ஒரே ஒருத்தர் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்க மாதிரி இருக்குடா, அவர் ரொம்ப நாளைக்கு முன்னாடி கவின் அப்படிங்கிற ஒருத்தரை டோனி கூட்டிட்டு போயிருக்கான், ஸோ அந்த இடத்துல ஏதோ ப்ராப்ளம் ஆயிருக்கு, பட் அவர் திரும்ப வந்துட்டாரு, வந்ததுக்கப்புறம் அவரோட மென்டல் வந்து ஸ்டேபிளா இல்லை, அதாவது கொஞ்சம் மென்டலி அஃபெக்ட் ஆன மாதிரி இருக்காருன்னு சொல்ல, அவ்வளோதானா, சரி இதை பத்தி நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி கிம்மு சொல்றான், சாரி கென்டா சொல்றான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு பீட் அந்த பக்கம் போக, என்னாச்சு ரெண்டு பேர் சிரிச்சு பேசுவீங்கன்னு பார்த்தா மூஞ்சியை பார்த்தா சண்டை போட்ட மாதிரி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கிம்மு கேட்க, ஏன் என்னது ஏன் மூஞ்சிக்கு என்ன குறைச்சல், ஆமாடா உன்னை பார்த்தா ஏதோ பெருசா டிராமா மாதிரி இருக்கு மூஞ்சி, வந்து உட்காரு அப்படின்னு சொல்லி கிம்மு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி கென்டாவும் கார்ல ஏறி கிளம்பிட்டான். அடுத்து நம்ம சார்லி தான் காட்டுறாங்க. அவனோட திங்ஸ் கொஞ்சம் இருக்கும் போல, அது எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு எடுத்துட்டு போறான். ஸோ அங்க பேபு உட்காந்துருக்கான். இதுக்கு மேலே நீ என்ன புரிஞ்சுக்கவே மாட்டியா, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி பேபு சார்லியை பார்த்து கத்திக்கிட்டே இருக்க, நீ பண்றதெல்லாம் உண்மையா உனக்கு நல்லதுன்னு நினைக்கிறியா, இல்லவே இல்லை சார்லி, ஏன் இந்த மாதிரி பண்றேன்னு சொல்ல, ஆல்ரெடி உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே நான் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன். உங்களோட மெடிசன் பாக்ஸ்ல மெடிசன் இருக்கு. சும்மா ட்ரிங்க் பண்ணிட்டே இருக்காம ரெஸ்ட் எடுங்க. அதிகமாக ட்ரிங்க் பண்ணால் உங்களுக்கு தான் பிரச்சனை. அப்புறம் ரெஸ்ட் எடுக்கணும், நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும்னு எது எதோ சொல்லிட்டே இருக்கான். கடுப்பா இருக்குது. அப்படியே பேப் ட்ரிங்க் பண்ணலான்னு போக, ப்ளீஸ் வேணாம், நான் சொல்றது மட்டும் புரிஞ்சுக்கோங்க. நான் இல்லாதப்ப தூக்கம் வரலங்கிறதுக்காக அடிக்கடி ட்ரிங்க் பண்ணிட்டே இருக்காதீங்க. அந்த மாதிரி ஏதாவதுன்னா எனக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்ல அதை கேட்டோடனே பேப்க்கு ஒரு மாதிரி இருக்கு. டக்குன்னு அவன் கையை பிடிக்கிறான். என் மேலே இவ்வளோ அக்கறையா இருக்க, என்னை இவ்வளோ லவ் பண்ற, அப்புறம் ஏன் சார்லி ஏன் என்னை விட்டு போகணும்னு நினைக்கிற? ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, என்னால் உன்னை விட்டுட்டு இருக்கவே முடியாது. உனக்கு என் பாய் ஃப்ரெண்டா இருக்க விருப்பம் இல்லையா சொல்லு, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோன்னு கிஸ் பண்ணலான்னு போக டக்குன்னு சார்லி இந்த பக்கம் நகர்ந்துக்கிறான். அவன் கையை எடுத்து விட்டுட்டான். ப்ளீஸ் என்னை நம்பு, என்னை நம்புங்க. நம்ம ரெண்டு பேரும் தனியாக இருக்கும்போது எல்லாமே சரியாயிரும். நம்ம ரெண்டு பேருக்கு அதான் நல்லதுன்னு தோணுது. கொஞ்ச நாளைக்கு அப்படியே இருக்கலாம்னு சொல்லிட்டு சார்லி அந்த பக்கம் போக பேபிக்கு இன்னும் ஒரு மாதிரி இருக்கு. டக்குன்னு வந்து அவனை பின்னாடி ஹக் பண்ணிட்டான். ப்ளீஸ் என்னை விட்டு போகாத சார்லி, என்னை விட்டுட்டு போயிடாதன்னு சொல்லிட்டு அவனை அப்படியே டைட்டாக ஹக் பண்ணிக்க சார்லிக்கு ஒரு மாதிரி இருக்கு. என்னடா இவன் திரும்ப திரும்ப இப்படியே பண்ணிட்டே இருக்கானேன்னு. என்னை விட்டு போகாத சார்லி, நீ எப்பயுமே என் கூடயே இருக்கணும், நான் உன்னை ரொம்ப ரொம்ப லவ் பண்றேன்னு சொல்லி அப்படியே டைட்டாக ஹக் பண்ணிக்க சார்லிக்கு அப்படியே ஒரு மாதிரி ஃபீலிங்ஸ் ஆயிடுச்சு. சார்லி அவனை பார்த்துட்டே இருக்க பேப் அவனுக்கு கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். இந்த டைம் சார்லி கிஸ் வேணான்னு ரெஃப்யூஸ் பண்ணல. அவனும் சரி ஓகேன்னு சொல்லி டீப்பாக கிஸ் பண்ண கிஸ் கொஞ்சம் லென்த்தியாக போயிட்டு இருக்கு. நீ என்னதான் எனக்கு கிஸ் பண்ணாலும் கண்டிப்பா என்னால் உன் கூட இருக்க முடியாதுங்கிற மாதிரி நான் இன்னும் உன்னை லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்னோட லவ் உண்மைதான், பட் என்னால் உன் கூட இப்போ இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் சார்லி அந்த பக்கம் போகிறான். பேப் அவனை இழுத்து அப்படியே ஹக் பண்ணிக்கிறான். டைட்டாக பிடிச்சிக்கிறான். அவனை விடுற மாதிரி இல்லை. சார்லிக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. இதுக்கு மேலேயும் முடியாதுங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கேன். என்னை விட்டு போயிடாதடா போயிடாதடாங்கிற மாதிரி பேப் ஒரு பக்கம் அழுக ஆரம்பிச்சிட்டான். சார்லி அவனை பார்க்குறான். அவனுக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. கண்ணீரெல்லாம் தொடச்சி விட்டு அப்படியே கொஞ்சம் எமோஷ்னலாக சார்லி பார்க்குறான். உன்னை நீ பத்திரமா பார்த்துக்கோ சரியா அப்படின்னு சொல்ல, இப்போ கூட இருக்கிறேன்னு சொல்ல மாட்டேங்கிறானேங்கிற மாதிரி பேப்க்கு ஒரு மாதிரி இருக்கு. சார்லிக்கு போக மனசு இல்லாம அப்படியே போறான். பேப் அதை பார்த்துக்கிட்டே அப்படியே நிக்கிறான். அவனுக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. அந்த டோர் கிட்ட போனதுக்கு அப்புறம் கூட சார்லி ஒரு செகண்ட் திரும்பி பேபை பார்த்துட்டு அப்படியே டோர் ஓப்பன் பண்ணிட்டு நம்ம சாரி கிளம்பி போயிட்டாரு. ஆனா நம்ம பேபுக்கு தான் ஒரு மாதிரி இருக்கு. தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்காரு சாரி. இவன் லவ் பண்ற எல்லாரும் இவனை விட்டுட்டு இப்படிதான் போயிடுவாங்க போல இருக்கு. ஸோ லாஸ்ட் சீசன் இதே மாதிரி தான் நடந்தது, இப்போ அதே தான். ஸோ ரொம்ப ஃபீல் பண்ணி அப்படியே அழுதுகிட்டே இருக்கான். ஸோ அந்த சீன் அங்கே கட் பண்ண அப்புறம் கென்டா கிம் ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. அந்த கவின், அந்த மாஸ்டர் கவினை தேடி வராங்க. அவர் ஒரு அத்லெட் போல. ஸோ அவரை தேடிட்டு தான் வராங்க. அவங்க பக்கத்து வீட்டில் போய் எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் கவின் இங்கே இருக்காங்களா, அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுவா அவங்க வீடு அதான் பாருங்கன்னு சொல்ல, அது ஒரு சின்ன பள்ளம் மாதிரி இருக்கு, நிறைய செடியெல்லாம் இருக்கு. அந்த செடி கிட்ட இந்த கவின் இருப்பான் போல. ஐயோ நம்மளை துரத்திட்டு வராங்களேன்னு சொல்லி பயந்து போய் அவன் பாட்டுக்கு ஓட ஆரம்பிச்சிட்டான். அது பழைய ரயில்வே ட்ராக் போல. ஸோ அந்த பக்கம் இந்த பக்கம் மாறி மாறி போக ஆப்போசிட்ல கென்டா கிம் ரெண்டு பேரும் அவங்களை நடுவில் பிடிச்சிட்டாங்க. நீங்களும் என்னை கூட்டிட்டு போகவே முடியாது, என்னால் வர முடியாது வர முடியாதுன்னு சொல்லி அந்த கவின் பாட்டுக்கு கத்திட்டே இருக்கான். ப்ளீஸ் என்னை விட்டுருங்கடா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா, அந்த இடத்துக்கு என்ன மறுபடியும் கூட்டிட்டு போயிடாதீங்கடா, என்னால் முடியலடா முடியலடான்னு சொல்ல, மிஸ்டர் கவின் ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்ல அவன் கட்டை எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ ரெண்டு பேருக்கு என்ன பண்றதுன்னு புரியல. அப்ப கூட ரெண்டு பேரும் குட்டியா ரொமான்ஸ் பண்றாங்க. ஸோ கென்டாவை சேவ் பண்ற மாதிரி அப்படியே கிம்ம போக கண்ணு மட்டும் பார்த்துக்க ஒரு செகண்ட் கென்டாக்குள்ளேயும் லவ் வந்துருச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ உன்னை காப்பாத்துறண்டாங்கிற மாதிரி அவனை இவன் பிடிக்க, இவன் கட்டையை அவன் பிடிச்சி இழுக்கன்னு சொல்லி ப்ளீஸ் அமைதியா இருங்க மிஸ்டர் கவின், உங்ககிட்ட பேசதான் வந்திருக்கேன்னு சொல்ல உங்களுக்கு என்னதான் வேணும், ப்ளீஸ் என்னால் அந்த ப்ராஜெக்ட் பண்ண முடியாது, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்னை விட்டுருங்க, மறுபடியும் என்னை அந்த ரூம்ல லாக் பண்ணாதீங்கன்னு சொல்ல உங்ககிட்ட கேட்க தான் வந்திருக்கோம், உங்களை எங்க அவங்க அடைச்சி வச்சாங்க அதை மட்டும் சொல்லுங்கன்னு சொல்ல அது ஒரு பெரிய பில்டிங்கு, அங்க இருந்த எல்லாரும் மாஸ்க் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்றான். ஸோ இவனுக்கு அங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணது எல்லாமே அப்படியே பிளர்ரா ஒரு ஃபேஸ் மாதிரி வருது. பயந்து போய் அந்த கவின் அப்படியே தப்பிச்சு ஓடி போயிட்டான். என்னடா பண்றதுங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க அட்லீஸ்ட் நமக்கு ஏதாவது தெரிஞ்சதே விடு, இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாத்துக்கலாம்னு கென்டா சொல்றான். அதுக்கப்புறம் இங்கே தான் காட்டுறாங்க கேரேஜ்ல எல்லாரும் பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஜேஃப் இங்க வா அப்படின்னு சொல்லி ஆலன் கூப்பிட எல்லாரையும் கூப்பிடுறான். பேபு கூட தான் இருக்கா, எல்லாருமே வராங்க. நாத்து சோனிக் எல்லாருமே அந்த இடத்துக்கு வராங்க. டீனும் இருக்கான். வா இங்க எல்லாரும் வாங்க, எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் பேசணும்னு சொல்ல என்ன அங்கிள் பிஸி எதுவும் பேசணுமான்னு சொல்ல நான் சார்லியை பத்தி பேசதான் வந்திருக்கேன், சார்லி இப்ப நம்ம டீம்ல இல்ல, ஸோ அவனோட இடத்துக்கு இன்னொருத்தர் வேணும், ஸோ அதுக்கு நான் டீனை தான் செலக்ட் பண்ணியிருக்கேன்னு ஆலன் சொல்ல நானா அப்படிங்கிற மாதிரி டீனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஆ கரெக்டு தான், டீன் இருந்தா நல்லா இருக்கும், ஆக்சுவலி அவன் நல்லா இருந்தானா முன்னாடியே இந்த இடத்துக்கு வந்திருப்பான், பேசாம இரு, பழசை பத்தி பேச வேணாம்னு சொல்லி ஆலன் சொல்ல உனக்கு ஓகேவான்னு சொல்லி கேட்க அது வந்து அது வந்துன்னு சொல்லி லைட்டா டீன் ஏதோ யோசிக்கிற மாதிரி இருக்கு. பேபை பார்க்க பேப் ஸ்மைல் பண்ணிட்டு எனக்கு ஓகே, டீன் இந்த இடத்துல இருக்கிறது எனக்கு ஓகே அப்படின்னு சொல்ல பேப் நம்பினதுக்கு அப்புறம் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு டீனுக்கு. நீ என்ன நம்புறீல, அப்ப கண்டிப்பா அந்த இடத்துல நான் இருப்பேன்னு சொல்ல அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்குன்னு சொல்ல டீனும் நார்த்து வாங்கடா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் கூட்டிட்டு ட்ரைனிங்காக அந்த பக்கம் ஆலன் போக ஜெஃப் வேக வேகமா லேப்டாப் எடுத்துட்டு அந்த பக்கம் போறான். பேபை பாக்குறதே அவாய்ட் பண்றாங்கிறது பேப்க்கு புரியுது. அப்புறம் ஜெஃப் ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கா, ஐயோ பேப் வேற அந்த பக்கம் வரானே என்ன பண்றதுங்கிற மாதிரி கடுப்பா இருக்கு அவனுக்கு. பட் அவனை கண்டுக்காம அமைதியா அவன் பாட்டுக்கு ஒர்க் பண்ணிட்டே இருக்க பேபுக்கு புரியுது இவன் அவாய்ட் பண்றது, எதுக்காக என்ன அவாய்ட் பண்றாங்கிற மாதிரி நின்றுட்டு இருக்கான். எதுவுமே பேசாம ஜெஃப் அமைதியா இருக்கா. உண்மையை சொல்லு, நான் எதுக்கு உன்னை அவாய்ட் பண்றோம், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இல்ல நீ என்னை அவாய்ட் பண்ற, நீ என்னை பார்க்க மாட்டேங்கிற, என் கண்ணை பார்த்து பேச மாட்டேங்கிற, சொல்லு என்னதான் நடக்குது, என்கிட்ட ஏதோ மறைக்கிறீங்கன்னு தெரியுது, நீயும் சார்லி சேர்ந்து ஏதோ பண்றீங்க, அது என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி பேபு கேட்க ஜெஃபுக்கு ஒரு மாதிரி இருக்கு. உன்கிட்ட மறைக்கிறதுக்கு எனக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, எதுவா இருந்தாலும் உன்கிட்ட சொல்லணும்னு தான் தோணுதுன்னு சொல்ல அப்ப அதை என்கிட்ட சொல்லு, எதுக்கு இப்படி மறைக்கணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்ல ஆனா இதுக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு சொல்லிட்டு ஜெஃப் பேச ஆரம்பிக்கிறான். உன்கிட்ட நான் சொல்லிதான் ஆகணும், வேற வழி இல்லை, பட் இதை நீ தெரிஞ்சுக்கோ, சார்லி தான் டோனியோட டார்கெட்டு, டோனி எப்படியாவது சார்லியை கடத்திட்டு போகணும், இந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறான், அது மட்டும் இல்லாம அவனை சுத்தி இருக்க எல்லாரையும் கொலை பண்ணணும்னு நினைக்கிறான்னு நடந்த எல்லாத்தையுமே ஜெஃப் சொல்ல அடுத்து சார்லியை காட்டுறாங்க. டொமேட்டோவை பீஸு பீஸா கட் பண்ணிட்டு இருக்க திடீர்னு டோர் ஓபன் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு ஏன் வீடுறாங்கிற மாதிரி பேப் வரான். பேபை பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுச்சு சார்லிக்கு. பேப் நீ எப்படி இங்க வந்தேன்னு சொல்லி கேட்க என்னை விட்டு நீ விலகி போறதுக்கான காரணம் டோனி தானே, நீ ஈஸியா டோனி கிட்ட போயிடலான்னு நினைக்கிறியா, அதெல்லாம் நடக்காது, உன்கிட்ட க்ளோஸா இருக்கிற எல்லாரையும் கொலை பண்ணிடுவானா, அவன் என்ன பெரியவனா, ஏதாவது டிசிஷன் எடுக்கிறனா முதல்ல என்கிட்ட நீ கேட்கணும், என்னை விட்டு இப்படி நீ பாட்டுக்கு சட்டுன்னு வந்தா என்னால அதை ஏத்துக்க முடியாது, நான் உன் கூட தான் இருக்க போறேன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போறான். அங்க ஸ்பெகட்டி நிறைய இருக்கும் போல, அது குக் பண்ணலான்னு போறான் போல.
என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்க, குக்கிங் ஹெல்ப் பண்றேன்னு சொல்ல, அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீங்க போய் முதல்ல உட்காருங்க, நான் குக் பண்றேன், சாப்பிட்டுட்டு கிளம்புங்கன்னு சொல்ல, எனக்கு அதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு செட்யூஸ் பண்ற மாதிரி பின்னாடி கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான், ஹக் பண்ண ஆரம்பிக்கிறான், ஒன்று ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது சார்லிக்கு ஒரு மாதிரி இருக்கு. சார் காதெல்லாம் பிடிச்சி கடிச்சு வச்சுட்டு அப்படியே லைட்டா கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். கிஸ்ஸிங் கொஞ்சம் அப்படியே போயிட்டு இருக்க சாருக்கு லைட்டா மூடு மாறுது. இருந்தாலும் நம்மளால முடியாது, கண்ட்ரோல் சார்லி அப்படிங்கிற மாதிரி, ப்ளீஸ் பேப் அதெல்லாம் வேணாம், நான் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க போங்க, நான் குக்கிங்கை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, இவன் விடுற மாதிரி தெரியல. ஸ்மைல் பண்ணிட்டு அவ்வளோ ஈஸியெல்லாம் ஒன்று விட்டுறவனாங்கிற மாதிரி மறுபடியும் ஆரம்பிக்கிறான். பட் சார்லிக்கு தான் ஒரு மாதிரி இருக்கு. எனக்கு இப்பயே வேணும், பாப்பா எவ்வளோ ஸ்ட்ராங்குன்னு நான் செக் பண்ணி பார்க்கணும்லன்னு சொல்லிட்டு கையை அங்கே இங்கேயும் கொண்டு போக, டே வேணாண்டா கையை எடுறாங்கிற மாதிரி சார்லிக்கு ஒரு மாதிரி இருக்கு. ப்ளீஸ் வேண்டான்னு சொல்லி அவன் ஏதோ இவ என்னதான் பண்ணா கூட அதை அக்செப்ட் பண்ற மாதிரி இல்லை, இதோடலாம் முடிக்க முடியாது, அம்மாக்கு வேணும்னு தோணுது. ஸோ பாப்பா ஏன் இவ்வளோ சாஃப்டா இல்லாம ரக்கடா இருக்கீங்க, பாப்பாவை வேற மூடுக்கு நான் மாத்துறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் பக்கத்துல போக, ஐயோ வேண்டாங்கிற மாதிரி அப்படியே தள்ளிக்கிட்டே இருக்கான் சார்லி. இவன் விடுற மாதிரி தெரியல. ப்ளீஸ் பேப் வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, என்னதான் ஆச்சு உனக்கு? எனக்கு எல்லாமே இதை முடிக்கணும்னு தோணுது, என்னோட ஸ்பெஷல் சென்ஸ் அப்படி போயிட்டா எல்லாமே சரியாயிரும்னு தோணுது, அதுக்காக தான் நான் ட்ரை பண்ணிருக்கேன். சரி ஓகே, அது வரைக்கும் நானும் உனக்காக வெயிட் பண்றேன் சரியா, ஆனா இங்கே தான் இருப்பேன், நான் இங்கேருந்து போக மாட்டேன், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும், அதான் எனக்கு வேணும், என் கூட நீ இருந்தா போதும், அப்பாவுக்கு என்ன வேணும், அம்மா கூட லைஃப்ல இருக்கணும், அவ்வளவுதானே, அம்மாவும் அப்பாவும் ஒன்னா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்ல அவனும் ஆமான்னு தலையாட்டுறான். அப்ப அது வரைக்கும் நான் உன் கூட தான் இருப்பேன், உன்னை விட்டு நான் போக மாட்டேனாங்கிற மாதிரி பேபா அவனை பார்த்துட்டே இருக்க சார்லிக்கு ஒரு மாதிரி இருக்கு. அம்மா அப்பாவை எவ்வளோ லவ் பண்றேன்னு உனக்கு தெரியும்ல, ரொம்ப ரொம்ப லவ் பண்றேன்டான்னு சொல்லிட்டு அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். உடனே சார்லி மறுப்பு சொல்ல முடியல, அவனும் ஓகேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டீப்பா கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரோட கிஸ் டீப்பா போயிட்டு இருக்க இவனுக்கு தான் கிச்சனு பாத்ரூம்னு எங்க விட்டாலும் ரொமான்ஸ் பண்ணுவாங்க, மேட்ரு பண்ணுவானுங்களே. ஸோ ஆனாலும் நம்ம சார்லிக்கு ஒரு மாதிரி இருக்கு. முதல்ல சாப்பாடு ரெடி பண்றேன், சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் போன்னு சொல்லிட்டு அவன் பாட்டு குக்கிங்க்கு போயிட்டான். அட பாவி உன்னெல்லாம் விட மாட்டேனாங்கிற மாதிரி பேப் அப்படியே அவனை பார்த்து யோசிச்சுட்டே இருக்கான். கையில போட்டிருக்க ரிங்கை கழட்டி அங்க இருக்க அந்த கிச்சன் அந்த டாப் டேபிள் மேல வைக்கிறான். அதை வச்சுட்டு அவனை ஒரு செகண்ட் பார்த்துட்டு, இந்த ரிங் இங்கே தான் இருக்கும், நான் போய் குளிச்சுட்டு வரேன், அது வரைக்கும் இந்த ரிங் இங்கே இருக்கும், நீயே என்ன பண்ணணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோ, உன் கையில தான் இருக்குன்னு சொல்லிட்டு பேப் அந்த பக்கம் போயிட்டான். அப்புறம் ஜெஃபை தான் காட்டுறாங்க. அங்கே இருக்கிற நம்ம ஆலனை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சுட்டு சீக்கிரம் வந்துருங்க நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகிறான். ஆலன் அந்த பக்கம் போக டோரை லாக் பண்ணிட்டு அப்படியே உள்ளே வந்துகிட்டே இருக்கான். திடீர்னு பார்த்தா அங்கே ஆலன் போகிற மாதிரி இருக்கு. அங்கிள் நீங்கள் எங்கே போறீங்க, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க ஆலன் பாட்டுக்கு அப்படியே போயிட்டே இருக்கான். அவனை ஃபாலோ பண்ணிட்டு ஜெஃப் போகிறான். அங்கே பார்த்தா ஜெஃப் அப்படியே நடந்து வர மாதிரி இருக்கு. அவனுக்குள்ள எது ஏதோ தோணிட்டே இருக்கு. திடீர்னு பார்த்தா மாடிப்படியிலேருந்து ஜெஃப்பும் ஆலனும் ஒன்றா நடந்து வர மாதிரி இருக்கு. அந்த சைடில் பார்த்தா ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இப்படி வீடு ஃபுல்லாக ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற அந்த மூமெண்ட் தான் வருது. சுற்றி சுற்றி எது ஏதோ மாதிரி விஷுவல் மாதிரி இவனுக்கு தெரியுது. ஒன்றுமே புரியல இவனுக்கு, ரொம்ப ஷாக்காக இருக்கு. எனக்கு என்ன ஆச்சுங்கிற மாதிரி ஒரு மாதிரி கடுப்பாக இருக்குது இவனுக்கு. ஒன்றுமே புரியல எனக்கு என்னதான் நடந்ததுன்னு சொல்ல இவனுக்கு தான் இந்த மாதிரி ஸ்பெஷலாக ஏதாவது சென்ஸ் வர ஆரம்பிச்சா தலைவலிக்கும், அப்புறம் அவனுக்கு மூக்குல இருந்து பிளட் வருமே, சேம் அதே மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல. அப்படியே கீழே விழுந்துட்டான்.
உட்காந்து அடுத்த செகண்ட் ஒரு மாதிரி இருக்கு, இதுக்கு மேல வெயிட் பண்ண முடியாதுங்கிற மாதிரி செம கடுப்பாயிடுச்சு. இங்க பார்த்தா பேபு சார்லி ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க ஜெஃப் இவனுக்கு கால் பண்ணிட்டே இருப்பான் போல. பட் இந்த ரொமான்டிக் மூமெண்ட்ல சார் போன் எடுக்கவே இல்லை. இங்க பாட்டுக்கு குளிச்சுட்டு வந்துட்டு ட்ரெஸ் இல்லாம அப்படியே அமைதியா உட்காந்துருக்க. எனக்கு ஹேர் ட்ரை பண்ணி விட்றான்னு சார்லி கிட்ட சொல்ல ஃபர்ஸ்ட் முடியாதுன்னு சொன்னாலும் அதுக்கப்புறம் சார்லி இவனுக்கு ஹேர் ட்ரை பண்ணி விட்டுருக்கான். இவனுங்க குட்டி குட்டி ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க ஃபோன் வேற கண்டினியூவா அடிச்சுட்டே இருக்கு. ஜெஃப் தான் கண்டினியூவா சார்லிக்கு கால் பண்றான். பட் இவன் ஃபோன் எடுக்கிற மாதிரி தெரியல. சேம் டைம் அடுத்து அங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்க ஆலனுக்கும் ஜெஃப் கிட்ட இருந்து கண்டினியூவா கால் வருது. அவன் ரொம்ப பிஸியா இருந்தனால டாக்டர் இருக்கனால அவனும் ஃபோன் எடுக்கல. திரும்ப திரும்ப அவன் ரெண்டு பேருக்கும் கால் பண்ணிட்டு கார்ல வந்துட்டே இருக்கான். இவனுங்க இங்க ஹேர் ட்ரை பண்றேங்கிற பேர்ல ரொமான்ஸை தான் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஸோ ஒரு பக்கம் இப்படி மாத்தி மாத்தி எல்லாருக்கும் கூப்பிட்டு யாருமே ஃபோன் எடுக்காம ரொம்ப கடுப்பா இருக்கு. ஸோ கண்டினியூவாக கால் பண்ணிட்டே இருக்கா. ஆலனும் ஃபோன் அட்டன் பண்ணிட்டான். என்னன்னு சொல்லி கேட்க அவன் பேசுறது பாதி தான் இவனுக்கு புரியுது. எனக்கு ஒன்றுமே முடியல, எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்ல, என்னாச்சு இப்போ நீ எங்க இருக்க எங்க இருக்கேன்னு சொல்ல, கார்ல வந்துட்டே இருக்கும்போது திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு போல. சேம் டைம் மறுபடியும் இங்கே நம்ம சார்லிக்கு ஃபோன் வருது ஆலன் கிட்ட இருந்து, இந்த மாதிரி ஜெஃபுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு. என்னது ஆக்சிடென்ட்டான்னு சொல்லி அவனும் பயந்துட்டான். அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல. ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே எல்லாருமே வராங்க. அங்கே ஆலன் தான் அப்படியே ஜெஃபோட கையை பிடிச்சிட்டு படுத்திருக்கான். ஃபர்ஸ்ட் அப்படியே ஜெஃப் கண்ணு திறந்து பார்க்குறான். ஆலன் தான் பக்கத்துல இருக்கான். ஒரு மாதிரி இருக்கு அவனுக்கு. விஷுவல் எல்லாமே வேற வேற மாதிரி தெரியுது. எனக்கு எல்லாமே ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை, உன் பக்கத்துல நான் இருக்கேன், உனக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் தான், ஒரு ப்ராப்ளம் இல்லை, ஒன்றும் ஆகலை, நான் இருக்கேன் சரியா அப்படின்னு சொல்ல, என்னாச்சுடான்னு சொல்லி அப்படியே ஜெஃப்பை பார்த்து அங்கே சார்லி கொஸ்டினா கேட்டுட்டு இருக்கான். ஆனால் இவன் எதுவுமே பதில் சொல்லாம அமைதியா இருக்க, என்னாச்சு என்னாச்சுன்னு எல்லாருமே கேட்குறாங்க. பட் எதுக்குமே அவன் பதில் சொல்ல. அங்கே சார்லி பேசுற எதுவுமே உனக்கு கேட்கல போல. நான் சொல்றது உனக்கு புரியலையாடா, பதில் சொல்றா ஜெஃப், என்ன என்னன்னு சொல்லி கேட்க அவன் எந்த பதிலுமே சொல்ல மாட்டேங்கிறான். ஆலன் கேட்குறா என்னாச்சுடா என்னாச்சுடான்னு அப்படியே ஸ்டக் ஆன மாதிரி ஒரு செகண்ட் உட்காந்துருக்கான். என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி அவன் கண்ணத்தை பிடிச்சி கேட்க, நீ ஓகே தானேன்னு சொல்ல, எனக்கு எல்லாமே டபுள் டபுளா தெரியுது, எனக்கு என்ன நடக்குது ஒன்றும் புரியலன்னு சொல்லி ஜெஃப் ஒரு பக்கம் அப்படியே ஒரு மாதிரி இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருக்கும் கடுப்பா இருக்கு, என்னடா அது இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி. ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாயிரும், உன்னோட எல்லா பவரும் போனதுக்கு அப்புறம் சரியாயிருவேன்னு சொல்ல, நீ பயப்படாத நான் இங்கே தான் இருக்கேன்னு ஆலன் கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அப்படியே மூணு பேரும் வெளியே வராங்க. அவனை படுக்க வச்சுட்டு, இந்த மாதிரி நினைச்சு கூட பார்க்கல, ஜெஃபோட கண்டிஷன் இவ்வளோ மோசமாயிடுச்சுன்னு சொல்ல, நீ முதல்ல ரிசர்ச் இதை முடி, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் சரியா அப்படிங்கிற மாதிரி ஆலன் சொல்ல, அதைத்தான் நானும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றான். அப்படியே உட்காந்துட்டு ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருக்கான் சார்லி. ஆ கழுத்து வலிக்குதுங்கிற மாதிரி ஆலன் நின்றுட்டு இருக்கா. என்னாச்சு அங்கிள், இன்னும் சரியாகலையா, டாக்டர் போய் பார்த்தியா இல்லையா? இப்போ தாண்டா பார்த்துட்டு வரேன், சர்ஜரி பண்ண சொல்லியிருக்காங்க, பட் இப்போதைக்கு என்னால் சர்ஜரி பண்ண முடியாது, முதல்ல எனக்கு ஜெஃப் சரியாகணும் அதான் முக்கியம்னு சொல்ல, என்ன சொல்றீங்க சர்ஜரி பண்ற அளவுக்கு சீரியஸாங்கிற மாதிரி பேப் கேட்குறான். ஆமாடா, பட் என்னை விட இப்போ எனக்கு ஜெஃப் தானே முக்கியம், முதல்ல அவனை பார்க்கலாம், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். ஜெஃப் இப்போ ரொம்ப சீரியஸாக இருக்கான், என்னால் அவனுக்கு ஹெல்ப் பண்ண முடியல, இப்போ சர்ஜரியா முக்கியம், என்னால் ஜெஃப்பை விட்டு ஒரு செகண்ட் கூட நகர முடியாதுங்கிற மாதிரி ஆலன் சொல்லிட்டு இருக்கான். இப்படி மாற்றி மாற்றி இவங்க பேசிட்டே இருக்க எல்லாமே எனக்கு புரியுது, பட் யோசிச்சுக்கோங்க உங்களோட ஹெல்த்து ரொம்ப முக்கியம், இப்படியே போனால் ரொம்ப மோசமாயிரும், என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அப்படியே பேபும் ஃபீல் பண்ணிட்டே இருக்க, விட்றா என்னோட ஹெல்த்தை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல, இது எல்லாத்தையும் கேட்டுட்டு சார்லி அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கான்.
அடுத்து நைட்டு ஜெஃப் அங்கே தூங்கிட்டு இருக்க சார்லி வேகமாக அந்த ரூம்குள்ளே வரான். ஜெஃப் அமைதியாக படுத்திருக்க சார்லிக்கு தான் அடுத்தவங்களோட சென்ஸை அப்சர்வ் பண்ணுற அந்த பவர் இருக்குல்ல, ஸோ ஜெப்போட பவர் எல்லாத்தையுமே இவன் அப்சர்வ் பண்ணுறக்காக தான் வந்திருக்கான் போல. ஜெஃப் அப்படின்னு கூப்பிட்டுட்டு அவன் கையை பிடிக்கிறான். கையை பிடிச்சி இவனோட பவர் எல்லாம் இவன் எடுத்துக்க ட்ரை பண்ணான். வேணாம் ப்ளீஸ் வேணாம் வேணான்னு சொல்லி சார்லி வேணாம் விட்டுரு விட்டுருன்னு ஜெஃப் ஒரு பக்கம் கத்திட்டே இருக்கான். ஏன்னா இவனோட பவர் இவனுக்கு வந்தால் இவனுக்கு தானே கஷ்டம், ரெண்டு பேரும் பிரதர்ஸ் வேற. ஸோ அதனால அதை ஏற்றுக்க முடியாதுல்ல. ஸோ அந்த பவர் வர வர சார்லிக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. ரெண்டு பேரும் இவன்கிட்ட இருந்து அந்த பவரை கொடுக்கும்போது இவனுக்கும் கொஞ்சம் அது அஃபெக்ட் ஆகும் போல. வேணா சார்லி ப்ளீஸ் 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 நான் ஒரு பக்கம் கத்திட்டே இருக்கேன், இதுக்கப்புறம் நீ கஷ்டப்படக்கூடாதுடா, நீ கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியாதுன்னு சொல்ல வேணா விட்டுரு விட்டுருன்னு சொல்லி ஒரு பக்கம் ஜெஃப் கத்திட்டே இருக்க பவர் எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணி அப்படியே எடுத்துட்டான் இங்கே நம்ம சார்லி பையன். பவர் எடுத்ததுக்கு அப்புறம் அப்படியே மயங்கி இவனும் விழுக மேலே இருக்கிறவனும் மயங்கி விழுந்துட்டான். ரெண்டு பேரும் மயக்கத்தோட இந்த எபிசோட இங்கே முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கப்புறம் சார்லியோட கனவுல தான் எல்லாமே வரப்போகுது. சார்லிக்கு வேற பவர் இருக்க இருக்க அதிகமாயிடுச்சு, என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல. அடுத்த எபிசோட் கண்டிப்பா ஏதாவது ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, வீடியோ கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.